கடைசி கால தீர்க்கதரிசன நிறைவேறுதல் பகுதி 1. இன்றைக்கும் மத்தேயு சுவிசேஷம் 24ஆம் அதிகாரம் 32வது வசனத்தை நாம் தியானிக்கலாம். அத்திமரத்தினால் ஒரு உவமையை கற்றுக்கொள்ளுங்கள். அதிலே இளங்கிளை தோன்றி துளிர்விடும் போது வசந்த காலம் சமீபமாயிற்று என்று அறிவீர்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இஸ்ரவேல் மறுபடியும் ஒரு தேசமாக மாறும் என்று குறிப்பிடுகிறார். கிபி 70 இஸ்ரவேல் ரோமர்களால் முழுவதும் அழிக்கப்பட்டது. கிட்டத்தட்ட 2000 வருடங்கள் இஸ்ரவேல் என்கிற தேசம் உலகத்தில் இல்லை. 1948ஆம் ஆண்டு மறுபடியும் இஸ்ரவேல் ஒரு தேசமாக மாறிற்று. இந்த அடையாளம் நிறைவேறும் போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சீக்கிரம் வரப்போகிறார் என்பதை நமக்கு காண்பிக்கிறது. மத்தேயு சுவிசேஷம் 24ஆம் அதிகாரம் 34வது வசனம். இவைகளெல்லாம் சம்பவிக்கும் முன்னே இந்த சந்ததி ஒழிந்து போகாதென்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எந்த சந்ததியை குறிப்பிடுகிறார் என்பதை தெளிவாக உணர்ந்து கொள்ள ஆங்கில வேதாகமத்தில் ஆம்பிளிஃபைட் பைபிளை நாம் வாசிக்கலாம். I assure you and most solemnly say to you, this generation, the people living when these signs and events begin, will not pass away until all these things take place. தமிழில் உங்களுக்காக மொழிபெயர்க்கிறேன். நான் உங்களுக்கு உறுதி அளிக்கிறேன், மிகவும் உறுதியாக சொல்லுகிறேன், இந்த சந்ததி இந்த அடையாளங்களும் நிகழ்வுகளும் தொடங்கும் போது வாழும் மக்கள் இவை அனைத்தும் நடக்கும் வரை ஒழிந்து போகாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து குறிப்பிடும் சந்ததி இந்த அடையாளங்களும் நிகழ்வுகளும் நடக்கிற ஒரு சந்ததி. இந்த அடையாளங்கள் 1948ஆம் ஆண்டு இஸ்ரவேல் ஒரு தேசமாக மாறின போது நிறைவேறிற்று. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இஸ்ரவேல் மறுபடியும் ஒரு தேசமாக மாறின பின்பு உருவான அந்த தலைமுறையினர் என்னை காண்பார்கள். அவர்கள் இயற்கையாய் மரிப்பதற்கு முன்பு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகை இருக்கும் என்று அவர் குறிப்பிடுகிறார். இஸ்ரவேல் ஒரு தேசமாக உருவாகி 76 ஆண்டுகள் ஆகின்றது. இஸ்ரவேல் ஒரு தேசமாக 1948ஆம் ஆண்டு உருவானது. அப்போது பிறந்த ஒரு குழந்தை தற்போது அவர்களுக்கு 76 வயது இருக்கும். அந்த தலைமுறையினர் இயற்கையாக மரிப்பதற்கு முன்பாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சந்திப்பார்கள் என்று குறிப்பிடுகிறார். ஒரு மனுஷனுடைய வயது 70 பலத்தின் மிகுதியினால் 80 என்று சங்கீத புஸ்தகங்களிலே நாம் வாசிக்கிறோம். இந்த வேத வாக்கியங்கள் நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்கு எவ்வளவு நெருக்கமா இருக்கிறோம் என்பதை காண்பிக்கிறது. அது மாத்திரமல்ல, நாமும் அந்த தலைமுறையினரோடு கூட நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாமும் இயற்கையாய் மரிப்பதற்கு முன்பாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சந்திப்போம் என்று வேத வாக்கியம் கூறுகிறது. வானமும் பூமியும் ஒளிந்து போகும், என் வார்த்தைகள் ஒரு நாளும் ஒளிந்து போகாது என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து குறிப்பிடுகிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சீக்கிரம் வரப்போகிறார். ஆயத்தப்படுங்கள். ஆமேன்.